ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு கடைசியில் வீணாக தான் போகுது. இந்த மாதிரி செடிகளை வந்து நம்ம இப்போ பிடுங்கி போட்டுருவோம். அப்போ வந்து அந்த காயை யாரும் வாங்க மாட்டாங்க. இங்கே கட்டி அந்த மருந்து அடித்தும் சரியாக மாட்டேங்குது. தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வருஷம் நம்ம வந்து இந்த காய் தான் வந்து பயிரிட்டிருக்கோம். இவங்க பொரியலுக்கும் பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப கடினமான 10 ரூபாய் போடணும். இப்படி அவரை நடுறதுக்கு வாய்க்கா போடணும். இது மாதிரி இப்படி வச்சு கட்டணும், காய் வரும். வணக்கம் மக்களே, நம்ம பந்தை போட்டது உங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் போட்டிருப்போம். நம்ம போட்டிருக்கிறது மரத்தில் போட்ட பந்தை. இந்த பார்த்தீங்களா, கரையெல்லாம் பிடிச்சிருக்குங்களா? இதே காலில் போட்டோம்னா கரையெல்லாம் பிடிக்காது. வருஷம் வருஷம் நம்ம வந்து பந்தலை வந்து சரி பார்ப்போம். ஏன்னா மரத்தில் போட்டிருக்கனால. காலில் போட்டோம்னா, அதாவது கல்லு காலில் போட்டோம்னா பந்தல் வந்து வருஷம் வருஷம் சரி பார்க்கவே தேவையில்ல, இழுத்து கட்ட தேவையில்ல. அது எதனால வந்து பந்தலை இழுத்து கட்டுறோம் வருஷம் வருஷம் அப்படிங்கிறத நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் போட்டிருப்போம். பார்க்கணும்னு விருப்பம் இருந்தால் பாருங்கள். இப்போ நம்ம வந்து அவரை சாகுபடி செஞ்சுருக்கோம் இந்த பந்தலில். இதிலே வந்து புடலை சாகுபடி செய்யலாம், பாகக்காய், பீக்கங்காய், திராட்சை பழம் எல்லாமே வந்து சாகுபடி செய்யலாம். நம்ம வந்து இப்போ வந்து அவரை வந்து சாகுபடி செஞ்சுருக்கோம். நம்ம அவரை நட்டு இப்போ பந்தலில் ஓரளவுக்கு படர்ந்துருக்கு. ஆனால் இதெல்லாம் நான் எடுத்து வச்சு கட்டணும், தெரியுதுங்களா? இதெல்லாம் நான் எடுத்து வச்சு கட்டணும். இங்கே மேல் நோக்கி இருக்குல்ல இந்த கொடிகள்லாம் நம்ம எடுத்து வச்சு கட்டணும். வச்சு கட்டி பந்தல் ஃபுல்லாக படர்ந்ததுக்கு பிறகு 2 கணுவில் 3 கணுவில் வந்து அந்த மேல் நோக்கி இருக்க கொடியெல்லாம் வந்து கட் பண்ணுவோம். அப்படி கட் பண்ணதுக்கு பிறகு தான் தெரியுதுங்களா அங்கே பூவு, இந்த மாதிரி பூ வந்து பிஞ்சு வந்து காய் வரும். இந்த இங்கே பூ அரும்பு இருக்குது பாருங்களேன், பூ இந்த மாதிரி வரும். எனக்கு தெரிந்து எத்தனையோ பயிர் சாகுபடி செய்யலாம். ஆனால் மிக மிக கடினமான பயிர் சாகுபடினா அதில் ஒன்று அவரை. எத்தனையோ இருக்குது, நம்ம இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனால் மிக மிக கடினமானதுன்னா அவரை. என்ன ஒரு ரீசன்னா பந்தல் போடணும், உழுகணும், வயலை உழுது அதுக்கு வந்து வாய்க்கால் போடணும். இப்படி அவரை நடுறதுக்கு வாய்க்கால் போடணும். வாய்க்கால் போட்டு விதை ஊனி அதை கொடி இது மாதிரி நார் போட்டு, தெரியுதுங்களா, வாழை நார் போட்டு ஏற்றிருக்கோமா, இந்த மாதிரி நார் போட்டு பந்தலில் ஏற்றி இது மாதிரி படர்றதுக்கு நம்ம எடுத்து வச்சு கட்டணும். அதனால எனக்கு தெரிந்து கட்டணும். கட்டினதுக்கப்புறம் இதை வந்து ரெண்டு ரெண்டு கணுவில் கட் பண்ணணும். அதுக்கடுத்து தான் நமக்கு வந்து பலனே கிடைக்கும். இப்படி வச்சு கட்டணும். எங்கள் அப்பா கட்டுறப்ப எடுப்பேன், நம்ம கட்டுறப்ப எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால வந்து நம்ம அதை எடுக்க முடில. இப்போ வந்து இது மாதிரி எடுத்து வச்சு கட்டுவோம், வாழை நாரில் கட்டுவோம்.
கட்டுனதுக்கு அப்பிறகு ஃபுல்லாக பந்தல் ஃபுல்லாக படர்ந்துருச்சுன்னா, இந்த அங்கிட்டு படர்ந்துருக்கு, இங்கிட்டு படரலை. என்ன ஒரு காரணம்னா, இங்கிட்டு நம்ம வந்து அதிகமாக வந்து வேலை பார்க்க முடில. இன்னும் வந்து வேலை பார்த்தே ஆகணும். வேலை பார்த்து இந்த பார்த்துங்க, இந்த வருஷம் நம்ம வந்து இந்த காய் தான் வந்து பயிரிட்டிருக்கோம். இதை வந்து எங்கள் பகுதியில் கோழி அவரைன்னு சொல்லுவாங்க. அது என்ன காரணத்தினால சொல்கிறாங்கன்னு தெரியல. அப்போ இருந்து கோழி அவரைன்னு சொல்லுவோம் நாங்கள். இந்த அவரை தான் இந்த வருஷம் நம்ம பயிரிட்டிருக்கோம். இது வந்து குழம்புக்கும் போடுவாங்க, பொரியலுக்கும் பண்ணுவாங்க. அது மாதிரி பந்தல் ஃபுல்லாக படர்ந்ததுக்கு அப்பிறகு நம்ம ரெண்டு ரெண்டு கணுவில் கட் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த மாதிரி காய் வரும். காய் வந்ததுக்கு அப்பிறகு தான் நம்ம அதை வந்து மகசூலே எடுக்க முடியும். எனக்கு தெரிந்து எத்தனையோ பயிர் சாகுபடி செய்கிறோம். ஆனால் ரொம்ப ரொம்ப கடினமான பயிர் சாகுபடி முறையில் அவரையும் ஒன்று. ஏன்னா அது வந்து இவ்வளோலாம் கஷ்டப்பட்டு போவோம், கடைசியில் வந்து என்ன ஆகும்னா மார்க்கெட்டில் கிலோ 10 ரூபாய்க்கும் போகும், 20 ரூபாய்க்கும் போகும், 30 ரூபாய்க்கும் போகும். எவ்வளோக்கு போகும்னே சொல்ல முடியாது. ஆனால் இவ்வளோ கடினமான பயிர் சாகுபடி செய்கிறதுல அவரையும் ஒன்று. இந்த மாதிரி செடிகளை வந்து நம்ம இப்போ பிடுங்கி போட்டுருவோம். இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ந்தாலும் இந்த மாதிரி செடிகளை வந்து நம்ம பிடுங்கி போட்டுருவோம் கீழே. என்ன காரணம்னா, இந்த செடியில் வர்ற காய் வந்து இதே கலரில் இருக்கும். அப்போ வந்து அந்த காயை யாரும் வாங்க மாட்டாங்க. இந்த செடி இருந்துச்சுன்னா இந்த செடி வந்து பக்கத்தில் இருக்க செடிக்கும் பரவுது அப்படிங்கிறாங்க. அப்படி தான் சொன்னாங்க. அதனால் நம்ம இந்த செடியை இப்போ வந்து பிடுங்கிடுவோம், சரிங்களா? எவ்வளோ படர்ந்ததுக்கு அப்பிறகு இது ஒரு நோய். இந்த நோயை வந்து சரி செய்ய மருந்து எதுவும் தெரிஞ்சால், உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அந்த மருந்தை பயன்படுத்தலாம். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த செடியை பாருங்கள், எவ்வளோ பெரிய செடி இங்கே கட்டி இங்கே கட்டி இது எத்தனை லக்கம் படர்ந்துருக்கோ அத்தனை லக்கம் கட்டியிருப்போம் நம்ம. இந்த இங்கெல்லாம் கட்டி இவ்வளோ கட் பண்ணி இந்த செடியை இந்த இங்கெல்லாம் வந்துருச்சு பார்த்தீங்களா? அந்த செடி தான் இது. அதனால அந்த செடியை பிடுங்கிடுவோம். பிடுங்கிட்டோம்னா அந்த இடம் வந்து சொட்டையாயிரும். மறுபடியும் வந்து மற்ற செடியை வச்சு கட்டணும். விட்டோம்னா இது எல்லா செடிக்கும் பரவும். இந்த இங்கிட்டலாம் பரவி இருக்கு பாருங்களேன். இது அந்த ஒரு செடி தான், அந்த மற்ற பரவும்னு நினைக்கிறேன். இந்த காயும் வந்து இதே மாதிரி வரும். அதனால வந்து இந்த செடி இந்த மாதிரி நோய்க்கு உங்களுக்கு எதுவும் மருந்து தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு கடைசியில் வீணாக தான் போகுது. ஏற்கனவே நான் இதே மாதிரி ஒரு செடியெலாம் பிடுங்கி போட்டிருப்பேன். அது சின்ன செடியாக இருந்துச்சு, பிடுங்கி போட்டேன். இந்த செடியை வந்து என்ன பண்ணுறதுனே தெரில. இவ்வளோ பெரிய இலையை கொண்டு போய் மருந்து கடையில் காமிச்சாலும் அவங்க கொடுக்குற மருந்து வந்து சரியாக மாட்டிருக்குது. அந்த மருந்து அடித்தும் சரியாக மாட்டிருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அதனால தான் சொல்கிறேன், இருக்கிற செடி இருக்கிற எத்தனையோ பயிர் சாகுபடி செய்கிறோம்.
நெல், பாகற்காய்னு சொல்லும்போது பச்சை மிளகா, கத்தரி, வெங்காயம், எத்தனையோ பயிர் சாகுபடி செய்கிறோம். இருக்கிறதுலே ரொம்ப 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 கடினமான பயிர் சாகுபடிங்கிறது வந்து அவரை. அது வந்து அந்த தொழில் செய்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா எல்லா பேரும் வந்து அவங்கவுங்க செய்கிறது வந்து இதாக தான் இருக்கும். நம்ம வந்து நம்ம செய்கிறனால நமக்கு தெரியும் அவரை வந்து ரொம்ப கடினமான தொழில்னு. இப்படியே அண்ணாந்து கட்டம் போகும்போது கழுத்து வலிக்கும். எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு நம்ம அந்த பயிர் சாகுபடி செஞ்சு கொண்டு போனாலும் அதற்கான விலை வந்து நமக்கு கிடைக்கிறதில்ல. இருந்தாலும் நம்ம வந்து நமக்கு தெரிந்த விவசாயத்தை விடக்கூடாது அப்படின்னு தான் நம்ம இதை பார்க்குறோம். பார்ப்போம், அடுத்த வருஷம் அவரை நடுவோமா நடமாட்டோமான்னு அது ஒரு கேள்விக்குறி தான். இந்த வருஷம் நட்டாச்சு, அதனால் இதை வந்து கண்டிப்பாக வேலை செய்யணும் அப்படிங்கிற முடிவில் இருக்கோம். வேலை செஞ்சு வர்றதை பார்ப்போம், எவ்வளோ லாபம் வருது. இது வரைக்கும் நம்ம ஒரு ரூபா கூட இதுலேருந்து எடுக்கலை. ஏன்னா உங்களுக்கே தெரியும், பந்தல் இது வரைக்கும் ஃபுல்லாக படரலை. படர்ந்தாத்தான் வந்து காயே வரும். எங்கிட்டுமே படரலை பாருங்களேன். முதலீடு பண்ணியிருக்கோம், ஆனால் எவ்வளவோ பார் போட்டிருக்கோம். உழைப்பு தான், உழைப்பை முதலீடு போட்டிருக்கோம், களை வெட்டியிருக்கோம், எவ்வளவோ இருக்குது. ஆனால் இன்னும் வந்து நம்ம வந்து இதுலேருந்து ஒரு ரூபா வந்து பலன் எடுக்கலை. பார்ப்போம் எவ்வளோ வந்து வருது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக நான் அதை வந்து மறைக்கவே மாட்டேன். லாபம் வந்தாலும் மறைக்க மாட்டேன், நஷ்டம் வந்தாலும் மறைக்க மாட்டேன். கண்டிப்பாக லாபம் வந்துச்சுன்னா இவ்வளோ லாபம் வந்துச்சுன்னு நான் சொல்லுவேன். புரியுதுங்களா? எவ்வளோ வேலையாள் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது முதற்கொண்டு இந்த தடவை நம்ம கணக்கு பண்ணுறோம். கணக்கு பண்ணி உங்களுக்கு சொல்கிறோம். நன்றி நண்பர்களே.